ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் எங்கள் வீட்டில். இங்கே பாருங்கள், ஒரு கட்டு சின்ன கட்டு வச்ச சோடு இவ்வளோ இருக்கும்னு நினச்சிக்கங்களேன். இந்த பாருங்கள், ஆயில் விட்டுருக்கேன்னா இதில் பிரண்டை, ஆயிலு, இஞ்சி, பூண்டு இதை மட்டும் சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதை வதக்கி தனியாக எடுத்துட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் எள், சரிங்களா? இங்கே பாருங்கள், சுட்ட தக்காளி ரெண்டு பழம் தான் போடுவேன், மீதி குழம்புக்கு, சரிங்களா? ரெண்டு பழம். அப்புறம் பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இவ்வளோ தான். இதை நீங்கள் போட்டு நல்லா வணக்கி, இங்கே பாருங்கள், இது மாதிரி வணக்கிட்டீங்கன்னு வைங்க. உப்பும் காரமும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப போட்டுக்குங்க, சரிங்களா? ஆமாங்க, இது மட்டும் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அழகாக அரைச்சி நீங்கள் ஒரு மாதம், ஆனால் புளிப்பு சுவைக்கு வந்து நீங்கள் தக்காளி மட்டுமே போட்டால் போதாது. நான் புளி போட மாட்டேன், ஏன்னா அது வேறு டேஸ்ட்டு தருது. அதனால் நான் வந்து போடுறது லெமன் ஒன்று வச்சுருக்கேன், லெமன் தான் போடுவேன். லெமன் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லெமன் இன்னும் நல்லா டேஸ்ட்டு தரும், நல்லாவும் இருக்கும், கலரும் மாறாது நம்மளுக்கு. இப்போ பார்த்துங்க எப்படி வணங்கியிருக்கேன்ட்டு. இது மாதிரி வணக்கிக்கங்க, இது மாதிரி வணக்கிக்கணும் நல்லா. கருகு கருகலைங்க, நீங்கள் வேறு கருகிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க, கருக கிடையாது. கொஞ்சோண்டு தாளிப்பு வடகம் லாஸ்ட்டில் தாளிப்பு வடகமும் போட்டு நான் அதுவும் வறுத்து இதுலேயே போட்டுக்குவேன், போட்டு அரைச்சிருவேன். உளுந்து போட்டாச்சா? உளுந்து பொன் வறுவலாக வறுக்குதா? அடுப்பு நல்லா சிம் பண்ணிக்கங்க. அடுத்தது எள் போட்டாச்சு. எல்லாம் சிம் பண்ணியே வதக்கிங்க. ஆமாம், அப்புறம் இதுலேயே பச்சை மிளகா போட்டுக்குங்க, கொஞ்சம் தூரமாக நின்றுக்குங்க. அந்த மாதிரி அதுலேயே கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதிலே போட்டு வணக்கிடுங்க. வணக்கி இது எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு தான் தாளிப்பு வடகத்தை போட்டு வணக்கி அரைக்கணும். அதில் லெமன் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த லெமனு. ஏன்னா பச்சை மிளகா போட்டால் வெடிக்கும் படார்ன்ட்டு, அதனால் கொஞ்சம் தூரமாக வந்துடுங்க சொல்லிவிட்டேன். பச்சை மிளகா வெடிச்சிரும்.
அதனால தான் நான் தூரமாக வந்துட்டேன். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சரி, சாரிப்பா, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு உங்களுக்கு காரமும் உப்புமும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு நீங்கள் அழகாக பிரண்டை துவையல் அரைச்சி ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி பாக்ஸு, சின்ன பாக்ஸு மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஊக்கால ஓட்டை போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. வச்சு உங்களுக்கு சாப்பாடு மட்டும் வச்சா போதும், சூப்பராக சாப்பிட்லாம். சரிங்களா? என் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். முட்டி வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். அதனால் அவளும் பார்த்து செஞ்சுக்குவா. எல்லாம் செய்யுங்க, சரியா? மான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழுமே இறைவனுக்கு. சேஃபாக இருங்க.